மறவே என்னாலும் உன்னருமை நான் பாடி வாழ்ந்தேன். தவக்காலம் 37வது நாள்ல நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். சரி, இன்றைக்கு சாட்சியான படை வீரர் அவரை வச்சுதான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். படை வீரர்கள் அவங்களோட வேலை என்னவா இருந்துச்சு? இயேசு வந்து அடிக்கிறதும், அவரை வந்து சாட்டையில அடிக்கிறது, அவர் வந்து கஷ்டப்படுத்துறது, அப்புறம் வந்து ஏளனம் பேசுனது, காரி துப்பியது, இதுதான் அவங்களோட வேலையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம இறைவார்த்தையில பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் டைமா படை வீரர் கூட இயேசு வந்து சாட்சி சொல்றது ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து சரி, உங்களுக்கு நான் படிக்கிறேன் பாருங்க. இப்ப வந்து இயேசு வந்து ஏற்கனவே வந்து சிலுவையில தொங்க விட்டுட்டாங்க, சரிங்களா? இப்போ படை வீரர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து செக் பண்ண வராங்க, இவங்க எல்லாம் இறந்துட்டாங்களா இல்லையா அப்படின்ட்டு. இப்ப ஏற்கனவே நமக்கு தெரியும், இயேசுவோட சேர்ந்து வலப்புறம் இடப்புறமாக 2 கள்வர்கள் வந்து சிலுவையில தொங்கப்பட்டாங்க இல்லைங்களா? சோ இந்த படை வீரர் வந்து பாக்குறாங்க அப்போ. ஆகவே படை வீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள், பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். ஏன் அப்படின்னா இறந்துட்டாரா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்காக வராங்க, சரிங்களா? இப்போ இந்த காலை வந்து முறித்தார்கள் அப்படின்றது வந்து ஒரு கொடுமையான ஒரு செயல், சரிங்களா? இப்போ ஆனா இதற்கு முன்பு நமக்கு வந்து இறைவாக்கு சொல்லப்பட்டிருக்குது, இயேசுவோட கால்கள் வந்து முறியப்படாது, எந்த ஒரு எலும்புமே வந்து முறியப்படாது அப்படின்றத நமக்கு வந்து இறை வாக்கு. எங்க இருக்கா அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் பிறகு சொல்றேன். சரி, இப்போ அவங்க வந்து இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை, சரிங்களா? ஆனால் படை வீரர்கள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே ரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இதில் நேரில் கண்டவர்களே இதற்கு சாட்சி. இப்பதான் வந்து இந்த படை வீரர் ஒருத்தர் வந்து சொல்றாரு பாருங்க, அவர் உண்மையாகவே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும், நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படை வீரர் உடனே வந்து ஒரு சாட்சிய சொல்றாங்க. இது வரைக்கும் இவர் சொன்னதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்ட்டு. இப்ப இந்த படை வீரர் சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. என்ன அப்படின்னா, இயேசு இறந்த உடனேயே நேற்று தான் நான் சொன்னேன், அந்த திரைச்சீலையானது கிழிக்கப்பட்டது இரண்டாக, நிலம் நடுங்கியது, அப்புறம் பாறைகள் பிளந்தன, இறந்தவர்கள் உயிருடன் எழுப்பப்பட்டார்கள். இப்ப இது எல்லாமே வந்து ஒரு பெரிய சாட்சியா இருக்குது. பாவிகள், இயேசுவை நம்பாத மனிதர்கள் கூட அவரை நம்புவதற்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ இந்த படைவீரர் கூட இப்போக்கி அவர் வந்து சாட்சி சொல்றாரு. அதற்கு பிறகு பாருங்க, எந்த எலும்பும் முறிப்படாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேற்று.
சரி, இதை நான் வந்து எங்க இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ண உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுக்காக. பாருங்க, நம்ம வந்து திருப்பாடல்கள்ல 34வது அதிகாரத்துல நாம பார்க்கிறோம், 20வது வசனம். அவர்களின் எலும்புகள் எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார், அவற்றுள் ஒன்றும் முறிபடாது. ஆண்டவர் தன்னை நம்புகின்ற அனைவரின் எலும்புகளையும் பாதுகாக்கின்றார், அவற்றில் ஒன்றுமே முறிபடாது. ஆண்டவர் இயேசு மனிதனாக வந்தாலும் கடவுளின் மகனாக இருந்தாலும், ஆனா இயேசுவோட வாழ்க்கையில கூட தந்தையின் திருவுளமானதுதான் நிறைவேறப்பட்டது. சரிங்களா? இன்றைக்கு இன்னொரு இறைவார்த்தை கூட இந்த வாக்கு நிறைவேறப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். தாங்கள் ஊடுருவி குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்று மறைநூலில் கூறியுள்ளது. ஊடுருவி குத்தியவர்களை, தீயவர்கள், பாவிகள், யாரெல்லாம் இயேசு இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க உற்று நோக்கி பார்ப்பாங்க. அந்த சிலுவையை அண்ணாந்து பார்ப்பாங்க. அந்த சிலுவைக்கு முன்னாடி முழந்தாள் படியிடுவாங்க. சிலுவையை நோக்கி கரங்களை கூப்பி ஜெபிப்பாங்க. இதுதான் இன்றைக்கு நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு இயேசுவே கடவுள் இல்லை, நீங்க ஏன் இயேசு வந்து வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையில் நமக்கு வந்து போராட்டங்கள், தொல்லைகள் இருக்குது. நிறைய இடங்கள்ல புனித வெள்ளி வந்து எப்பவுமே வழக்கமா நமக்கு வந்து லீவ்ல தான் நம்ம இருப்போம். இது வந்து கிறிஸ்தவர்கள் நம்ம துக்கத்தை அனுசரிக்கிற ஒரு நாள். ஆனா இந்த நாளை கூட ஒரு ஒர்க்கிங் டேவா வந்து அறிவிச்சிருக்குது பல வேற ஒரு நாட்டுல உள்ள ஒரு அரசு. இதுக்கு வந்து இப்ப வந்து கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே போல இன்னும் நமக்கு இன்னும் ஏற்கனவே நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த 2025ல கூட நம்ம வந்து இந்த குட் ஃப்ரைடேவை இல்ல வந்து புனித சனியை இல்ல வந்து இந்த ஈஸ்டர் கொண்டாடுறது நல்ல முறையில கொண்டாட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா தீய சக்திகள், தீயவர்கள் அதிகமாக பெருகிட்டே இருக்கிறதுனால. சரி, கடவுளோட கரத்துல நம்ம அவங்க எல்லாரையும் ஒப்பு கொடுக்கலாம். இந்த இறைவாக்கு நிறைவேறணும். இதுதான் என்னோட ஆசை. இன்றைக்கு மனதால நான் உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இன்றைக்கு இது வந்து நம்மளோட பிரேயரா இருக்கட்டும். இந்த வாக்கு திரும்பவும் நான் படிக்கிறேன் கேளுங்க. தாங்கள் ஊடுருவி குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்னும் மறை நூல் நிறைவேற்றப்பட்டது. இந்த மறை நூல் இந்த வருஷம் நிறைவேறப்படணும். ஈஸ்டர் நம்ம நல்ல முறையில சந்தோஷமா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும். உயிர்த்த ஆண்டவரோட சந்தோஷம் இந்த ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் அது நிலையா அவங்க குடும்பத்துல, நாடுல இருக்கணும். அதுக்கு எந்த ஒரு இடையூறா இருக்கின்ற எந்த மனிதர்களையும் ஆண்டவர் இயேசு மாற்றணும். ஆண்டவர் இயேசு இல்ல, இவங்கெல்லாம் பொய்யான கிறிஸ்தவர்கள், இவங்களை வழிபட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ற எல்லா மனிதர்களும் மனம் திரும்பி ஆண்டவர் இயேசு அந்த சிலுவையை உற்று நோக்கணும். இதுக்காக ஜெபித்துக் கொள்ளலாம். பாடலும் தொடரும்.